அப்பப்பா அடிக்கிற வெயிலுக்கு நம்ம சில்லுன்னு ஏதாவது சாப்பிடணும்னு தோணிகிட்டே இருக்கும். ஆனால் வெளியில் போகணும்னு நினச்சாவே பயமாக இருக்கும். அதனால் வெளியிலேயே நீங்கள் போக வேணாம். கடையில் போய் எதுவும் அன்ஹெல்த்தியாக வாங்கி சாப்பிடவே வேணாம். வீட்டில் 1 லிட்டர் பால் இருந்தால் போதும், ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிட்லாம். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு இப்போ ஒரு குட்டியாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. இது வந்து எல்லா ஸ்டோர்லேயுமே கிடைக்கும், மளிகை கடையிலையும் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து பச்சை பால் தான் ஊற்றிருக்கேன். அதாவது நான் 1 லிட்டர் பாலில் ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன். அந்த பால்லேருந்து கொஞ்சமாக எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருங்க. நீங்கள் வந்து 1/2 லிட்டர் பாலில் செய்ய போகிறீங்க அப்படின்னா இதை வந்து அப்படியே பாதியாக கட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற அளவுலேருந்து நான் வந்து ஆரோக்கியா ஆரஞ்சு கலர் பாக்கெட் எடுத்திருக்கேன். நீங்களும் அதுலேயே செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மாட்டுப்பால் வந்து தண்ணி கலக்காத பால் கிடைச்சிது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதில் செய்யலாம். இப்போ அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கிண்டி கிண்டி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். உங்களுக்கு 1/2 லிட்டர் பால் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே பொங்கி வந்துடும். நான் 1 லிட்டர் எடுத்திருக்கேன் அப்படின்றதுனால எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த பொங்கி வந்ததெல்லாம் அடங்கி வந்துடும். இப்போ வந்து நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது ஆல்மோஸ்ட் ஒரு 200 கிராம்ஸ் இருக்கும். சர்க்கரை வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. சர்க்கரை வந்து ஃபுல்லாக கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, பால், வெண்ணிலா எசன்ஸ், அதை எல்லாத்தையும் இன்னும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த சைட்லலாம் இந்த மாதிரி பால் ஏடு வரும்ல, அதை வந்து அப்படியே தள்ளி தள்ளி விட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும். இப்போ நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் இப்போவும் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், ஹை ஃப்ளேமில் வைக்கல. இதை நல்லா கலக்கி விட்டு அதில் ஊற்றி விட்டுட்டு மறுபடியும் நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே நமக்கு வந்து பால் வந்து நல்லா கெட்டியாகிறது தெரியும். இப்போவே உங்களுக்கு நல்லா தெரியும் வித்தியாசம், நல்லா கெட்டியாகி வந்துட்டுருக்கு. பால் பாருங்கள், முன்னை விட இப்போ கொஞ்சம் திக்னஸ் அதிகமாகவே இருக்குது. அதையும் இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம கை வச்சு தடவணும் அப்படின்னா அது வந்து ஒன்று சேராமல் இருக்கணும். அதாவது ரொம்ப லிக்விடாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதம் இதுதான். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா வந்து ஆற விட்டுருங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம ஃப்ரீசரில் வைக்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்களேன். இதை வந்து ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் ஒரு 3 ஹவர்ஸ் இருக்கட்டும். 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் எடுத்து மறுபடியும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு 3 தடவை கூட நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம். ஒரு 3 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து 3 தடவை இதே மாதிரி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து அடித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரி க்ரீமியாக கிடைக்கும்.
இப்போ வந்து மறுபடியும் இதை வந்து எடுத்து ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு தடவை தான் பண்ணேன். நீங்கள் தாராளமாக 3 தடவை கூட பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். எனக்கு டைம் இல்லைன்றதுனால நான் ஒரே தடவை பண்ணேன். ஏன்னா என் பாப்பா வந்து பொறுக்கவே இல்லை. எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் வேணும்னு ரொம்ப ராடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் அந்த 2 டம்ளரில் ஊற்றி வச்சேன். அந்த டம்ளரில் வந்து அந்த ஐஸ் ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த 2 டம்ளருமே காலி ஆகிடுச்சு. என்னால் வீடியோவே எடுக்க முடியல. பாருங்கள், நான் அடுத்த நாள் காலையில் ஒரு 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் எடுத்தேன். ஐஸ்கிரீம் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்களேன். அந்த டெக்ஸ்சர் பாருங்கள், கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக அதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மெஷர்மெண்ட் வந்து நான் கொடுத்த அளவை கரெக்டாக போடுங்க. சர்க்கரை வந்து உங்களுக்கு கம்மியாக தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அரை கப்பு வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு சமைக்க தெரியாது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட ஷேர் பண்ணி இதை நான் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும், ஏமாந்தே போக மாட்டீங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.